சற்றுமுன் அண்டா செந்தில் அதிரும் செய்தி வெளியானது. ஊடகங்கள் எடுத்த தரமான முடிவு இனி செல்லாது. சில நாட்களாக தமிழக ஊடக வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் ஒரு சம்பவம் வழக்கமான அரசியல் விமர்சனங்களை தாண்டி ஊடகத்துறையின் அடிப்படை பாதுகாப்பு கேள்வியையே முன்வைத்திருக்கிறது. ஒரு ஊடக நிகழ்ச்சியில் அரசியல் விவாதம் நடந்து கொண்டிருக்கும் போது அங்கு வந்திருந்த சிலர் திடீரென ஒரு அரசியல் நிர்வாகியை தாக்கியதாக கூறப்படும் சம்பவமானது ஊடக அரங்கம் பாதுகாப்பானதா என்ற கேள்வியை பல பத்திரிகையாளர்களிடையே எழ வைத்திருக்கிறது. இந்த சம்பவத்தில் அமைச்சர் sekarbabu பெயர் உதவியாளராக தொடர்பு படுத்தப்பட்டு பேசப்பட்டு வருவதுதான் இந்த விவகாரத்தை சாதாரண மோதலிலிருந்து பெரிய அரசியல் விவாதமாக மாற்றியுள்ளது. தகவல் அறிந்த ஊடக வட்டாரங்கள் சொல்வதாவது, அந்த நிகழ்ச்சிக்கு முன்கூட்டியே சிலர் ஒருங்கிணைக்கப்பட்டு வரவழைக்கப்பட்டதாகவும் அவர்கள் நிகழ்ச்சி மேடையிலேயே மோதலில் ஈடுபட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அரசியல் கருத்து வேறுபாடுகள் எப்போதுமே இருக்கும். ஆனால் அதை உடல் வன்முறையாக மாற்றுவது ஊடக மேடையை ஒரு பாதுகாப்பற்ற இடமாக மாற்றிவிடும் அபாயம் இருப்பதாக மூத்த பத்திரிகையாளர்கள் கவலை தெரிவித்து வருகிறார்கள். இதனால் தான் இந்த சம்பவம் தனிப்பட்ட ஒருவரின் மீதான தாக்குதலாக மட்டுமல்ல, ஊடக சுதந்திரத்தின் மீதான மறைமுக அழுத்தமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த விவகாரத்தை தொடர்ந்து சில மூத்த பத்திரிகையாளர்கள் வெளிப்படையாகவே கண்டனம் தெரிவித்துள்ளதாகவும், இனி இது போன்ற சம்பவங்களுக்கு காரணமாக இருப்பதாக பேசப்படும் நபர்களை ஊடக நிகழ்ச்சிகளில் அழைப்பதை தவிர்க்க வேண்டும் என்ற கருத்தும் ஊடக வட்டாரங்களில் பேசப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக தேர்தல் நேரம் நெருங்கி வரும் சூழலில் ஊடக மேடைகள் எந்த கட்சிக்கும் பவர் டெமோ நடத்தும் இடமாக மாறிவிடக் கூடாது என்பதே அவர்களின் முக்கிய கவலையாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் ஆளும் கட்சியான திமுகவும் இந்த விவகாரத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் அணுகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தேர்தல் காலத்தில் இதுபோன்ற சர்ச்சைகள் கட்சிக்கு எதிர்மறை பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்பதனால் இந்த விவகாரத்தில் வெளிப்படையான முன்னிலை எடுக்காமல் விலகி நிற்கும் நிலைப்பாட்டையே எடுத்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் சொல்கின்றன. அதாவது சம்பவம் தொடர்பாக எந்தவிதமான தீவிர அரசியல் ஆதரவும் காட்டாமல் விவகாரம் தானாகவே தணியட்டும் என்ற அணுகுமுறையையே கட்சியின் தற்போதைய நிலைப்பாடாக பேசப்படுகிறது. முக்கியமாக எந்த மாநிலத்திலும் ஊடக நிகழ்ச்சிகளில் ஆட்களை திரட்டி வந்து அடிதடி நடப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்பதில் அரசியல் கட்சி பேதமின்றி பலரும் ஒரே கருத்தில் இருக்கிறார்கள். ஊடக மேடை என்பது விவாதத்திற்கான இடம், வன்முறைக்கான இடம் அல்ல. அங்கே நிகழும் ஒவ்வொரு சம்பவமும் நாளை ஊடகங்களை மக்கள் எவ்வாறு நம்ப போகிறார்கள் என்பதையும் தீர்மானிக்கும். இந்த சம்பவம் ஒரு அரசியல் சர்ச்சையாக மட்டுமல்ல, ஊடக மேடைகளின் பாதுகாப்பு என்ற பெரிய கேள்வியை முன்வைத்து நிற்கிறது. இன்றைய பரபரப்பில் இது ஒரு செய்தியாக கடந்து போகலாம். ஆனால் இது போன்ற சம்பவங்கள் தொடருமானால் நாளை எந்த ஒரு ஊடக நிகழ்ச்சிக்கும் வர அரசியல் தலைவர்கள் தயங்கும் சூழலும் உருவாகலாம். அதேபோல ஊடகங்களை ஒரு சுதந்திரமான விவாத மேடையாக நம்பி வரும் பொதுமக்களுக்கும் சந்தேகம் உருவாகும். அதனால் தான் இந்த விவகாரம் இன்று அரசியல் வட்டாரங்களையும் ஊடக வட்டாரங்களையும் ஒரே நேரத்தில் அதிரச் செய்திருக்கிறது. இது ஒரு நிகழ்ச்சியில் நடந்த சம்பவம் மட்டுமல்ல, தமிழக ஊடக அரங்கம் எந்த திசையை நோக்கி போகிறது என்ற கேள்விக்கு முன்வைக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கை மணி என்றே பலர் பார்க்க தொடங்கியிருக்கிறார்கள்.